அனைவருக்கும் வணக்கம். இப்போ டெய்லர்ஸ் எல்லாருக்கும் ஒரு சில வழிமுறைகள் சொல்கிறேன். நீங்கள் இதை வந்து சாய்ஸாக எடுத்துக்கங்க. இது என்றைக்குமே ரெண்டாவது பார்ட்டாக எடுத்துக்கங்க, ஃபஸ்ட்டு பார்ட்டாக எடுக்காதீங்க. ஆப்ஷன் தொழில்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது நம்ம ஒன்று பார்த்துட்ருக்கோம், அது போக இன்னொரு தொழில் அப்படின்னு சொல்லுவாங்களே, ரெண்டு தொழில் சொல்லுவாங்களே, அதில் இது ரெண்டாவது ஆப்ஷன் எடுங்க. இது ஒரு நல்ல ஆப்ஷனை தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ நிறையா பேர் டெய்லரிங் கிளாஸ் போயோ இல்லை யூடியூப்பில் பார்த்தோ இன்றைக்கி டெய்லரிங் கற்றுக்கிட்டாங்க. கற்றுக்கிட்ட நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, யாராவது ப்ளவுஸ் கொடுப்பாங்க, அதை நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் எல்லாருமே இருக்கிறாங்க. அதை மாதிரி தான் சில டெய்லர்ஸ்லாம் நடத்திட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன். இதில் நிறையா டெய்லர்ஸ் நம்மகிட்ட வந்து வேலை பார்க்குறாங்க, பார்த்தாங்க. அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணே இது மாதிரி கொடுக்குறாங்க, காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றாங்க. புரியுதுங்களா? ரெண்டாவது, போன தடவை நல்லா தைச்சிங்க, இந்த தடவை தையலை விட்டுட்டீங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்போ இப்படி இருக்கும்போது சில வாய்ப்புகள் நம்மளை விட்டு நழுவி போயிடுது இல்லையா? இன்றைக்கி டெய்லர்ஸு வீட்டுக்கு வீடு ஒரு ஆள் உருவாக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு 100 பேரில் 75, ஒரு 100 வீடுனா 75 வீட்டில் இன்றைக்கி டெய்லரிங் மிஷின் அவங்களோட வாழ்வாதாரத்தை கொண்டு போய் சேர்த்துட்ருக்கு, வாழ வச்சிட்ருக்கு. இப்போ இதிலேருந்து ஒரு சின்ன புதுமையாக நம்ம ஏதாவது யோசிக்கணும் இல்லையா? அதுக்காக தான் நான் வந்து இதை அப்டேட் பண்ணுறேன். இது நாள் வரையுமே நம்ம எல்லோரும் ஒரு டாப்புக்கு 2 மீட்ரு அப்படின்ற கான்செப்டில் இருந்ததை எனக்கு தெரிஞ்சு யாருமே உடச்சதில்லை. இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக நான் ஏற்கனவே உடச்சது சொல்லியிருக்கேன், 1.5 மீட்ரு இருந்தால் போதும் அப்படின்ட்டுருக்கேன். இது கஸ்டமருக்காக இல்லைங்க, டெய்லர்ஸான நமக்கான ஒரு புரிதலுக்காக தான் இதை நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இதிலிருந்து நீங்கள் என்ன புதுமை கற்றுக்க போகிறீங்கன்றதை நான் உங்கள்கிட்ட விளக்கமாக சொல்கிறேன். என்றைக்குமே நீங்கள் ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கீங்களா, அதோட நீங்கள் அவங்க இப்போது கஸ்டமர் வர்றாங்க, உங்கள்கிட்ட ப்ளவுஸு சுடிதார் எல்லாமே தைக்க சொல்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, இன்றைக்கி ஒரு சுடிதார் தைச்சி கொடுத்தாலே 200 ரூபாய்க்கு மேலே தான் வாங்குறாங்க. அதனால் நான் சொல்கிற ஆப்ஷன் வந்து ஃப்யூச்சர் ஆப்ஷனுங்க. Tailor to manufacture, manufacture to garments, இந்த மானி ஆப்ஷனுக்கு தான் நான் வந்து சொல்கிறேன். இது கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிக்கும், அது உறுதியாக என்னால் சொல்ல முடியும். அதை நீங்கள் எப்படி ப்ரொமோட் பண்ணுறீங்களோ, எப்படி ப்ரெசன்டேஜ் பண்ணுறீங்களோ, அது மூலியமாக தான் அது ஜெயிக்குமே தவிர பெர்சன்டேஜ் முக்கியங்க, ப்ரொமோட்டும் முக்கியம் நம்ம, ஓகேங்களா? இது இப்போ இது என்ன எப்படி கொண்டு போகலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். உங்களோட ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து ஒரு 1.5 மீட்ரு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? 1.5 மீட்ரு உங்களுக்கு பிடிச்ச கலராக எடுத்துக்கங்க. முடிஞ்ச அளவு இந்த காட்டன் ஐட்டத்தை பக்கம் போயே எடுங்க. ஏன்னா நிறையா பேர் காட்டன் தான் ஃபஸ்ட்டு விரும்புவாங்க. அதுக்கப்புறம் ரியானு, அந்த கந்தா காட்டன், அப்புறம் இன்னும் நிறையா இருக்குது. இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு காட்டன் அந்த மாதிரி கூட போய்க்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்சது. ஏன் காட்டன் அப்படின்னா காட்டன் கொஞ்சம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால, ஏன்னா நான் அதை யூஸ் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, அதுக்காக சொல்ல வரேன். ஒரு மீட்டரு ஒரு 80 ரூபா ரேஞ்சில் எடுத்துக்குவோமா, இல்லை குவாலிட்டியாகவே எடுத்துக்குவோம் அப்படின்னாலும் சரி, குவாலிட்டியே 80 ரூபா தாங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி எனக்கு தெரிஞ்சு 80 ரூபா தான். மற்றபடி இந்த இக்கட் காட்டன் அதுதான் கொஞ்சம் ப்ரைஸ் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக இருக்குது. உங்களுக்கு எந்த ஃபேப்ரிக் அதிகமாக இருக்குதுன்னு எனக்கு தெரில. அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1.5 மீட்டருக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே டெய்லரிங் வந்து ஒன்று பண்ணிட்டுருக்கீங்களா, அதோடு சேர்த்து ஒரு 1.5 மீட்டருக்கு இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. இதில் நீங்கள் சுடிதார் தைங்க எக்ஸல் சைஸில், பட்டு இதை புரிஞ்சு நீங்கள் பண்ணுங்கள். ரெடிமேட் அளவுன்னு ஒன்று நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டாலோ இல்லை பேட்டர்ன் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோ அதுதான் அந்த சைஸில் தான் நீங்கள் தைக்க போகிறீங்க, ஓகேங்களா? ஒரு ஆளுக்காக ஒரு சைஸில் என்றைக்குமே தைக்காதீங்க, அது உங்களுக்கு பலன் அளிக்காது. ரெடிமேட் அளவுன்னு ஒன்று எடுத்துக்கங்க, நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அதில் எது ஒரு கம்ஃபர்டபுளான சைஸோ அதை நீங்கள் எழுதி வச்சு அந்த சைஸு தான் இந்த எக்ஸல் சைஸ்னால் இப்படி தான் இருக்கும் அப்படின்றத நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி எழுதி வச்சுட்டு அந்த சைஸில் நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் முடிஞ்ச அளவு எவ்வளவுக்கு ஃபினிஷிங் அண்டு நீட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு கொண்டு போயிருங்க. வித்து ஓவர்லாக்கு கண்டிப்பாக பண்ணிடுங்க, ஓகேங்களா? மூணாவது அயனிங். இந்த 3 ஒர்க்கும் நீங்கள் சிறப்பாக முதல் கற்றுக்கிட்டு ரெடி பண்ணிடுங்க. எதுவுமே அசால்ட்டாக எதுவும் நினைக்காதீங்க. கற்றுக்கிட்டு நீங்கள் அதை ஒரு ஆங்கரில் தொங்க போட்டு உங்கள் கஸ்டமர்ஸ்லாம் வர்றாங்க இல்லையா, அவங்க முன்னாடி தொங்க போட்டுருங்க, ஓகேங்களா? தொங்க போட்டுங்க. அதை பற்றி நீங்கள் எதுவுமே ப்ரொமோட் பண்ணாதீங்க. சுடிதார் தைக்க வர்றாங்க இல்லையா, அவங்களே என்னக்கா இது அழகாக இருக்குது, இது எவ்வளோக்கா ரேட்டு அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பான முறையில் கேட்பாங்க. கேட்டாங்கன்னா அதோட ப்ரைஸு 200 ரூவான்னு மட்டும் சொல்லுங்கள். ரெடிமேட் சுடிதார் அப்படின்னு சொல்லி 200 ரூவான்னு மட்டும் சொல்லுங்கள். இது அவங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா, 42 சைஸு நமக்கு ஒரு அளவு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த அளவு மணி இருக்குமாக்கா அப்படின்னு கேட்பாங்க சில பேர். இது ரெடிமேடு சுடிதாரு, இதை எடுத்து நம்ம தான் பிடிச்சி தைச்சிக்கிறோம். இப்போ ரெடிமேட் கடையில் போய் எடுத்து என்ன செய்வாங்க, பிடிச்சி தைச்சிக்குவாங்க இல்லையா. முடிஞ்ச அளவு இதை மானி அவங்கள கண்டிப்பாக நம்பரில் பேசுங்க.
பேசும்போது ஆமாம் நான் ஒரு கடையில் எடுத்தாலும் பிடிச்சி தைச்சிக்குவேன் அந்த கான்செப்டுக்கு வந்துடுவாங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு 200 ரூவா ப்ரைஸ் அப்படின்னும் போது அவங்களுக்கு அது ஓகேவாக இருக்கும். ஏன்னா ஃபேப்ரிக் எடுத்து கொடுத்து உங்கள்கிட்ட 200 ரூவா கொடுக்குற காட்டியும் ஃபேப்ரிக்கே 200 ரூவா தானே. அப்போ அந்த கான்செப்டில் போய் அது ஒரு ஆள் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஃப்யூச்சரோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்புங்க. ஏன்னா 200 ரூவா உங்களுக்கு கொடுத்து ஃபேப்ரிக்கும் கொடுத்து தைக்கிறவங்க 200 ரூவாய்க்கு டாப்பே எடுத்து போகிறாங்கன்னா அவங்க கண்டிப்பாக அது அவங்களுக்கு பிடிச்சிருந்தா, அக்கா இதை மாதிரி வந்தால், சார் இதை மாதிரி வந்தால் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கண்டிப்பான முறையில் நம்ம தான் தைக்கிறோம் அந்த எந்த ஒரு கான்செப்டும் அவங்ககிட்ட கொண்டு போகாதீங்க. ரெடிமேட் சுடிதான்றதோடு நிப்பாட்டிக்குங்க. இதை வந்து இது அடுத்த ப்ரொமோட் என்னன்னா, இப்படி கொண்டு போகிறாங்க இல்லையா, கொண்டு போகிறாங்க இல்லையா, அவங்ககிட்ட முடிஞ்ச அளவு இதோட ஃபேப்ரிக் அனுப்புவாங்கப்பா, எனக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா இந்த இதில் இந்த சைஸு தைச்சி கொடுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்க எனக்கு தைச்சி கொடுப்பாங்க. அதை தான் நான் இது பண்ணுறேன்னா சரி ஏதாவது ஒரு ப்ரைன் வாஷ் ஏதோ ஒன்று பண்ணி அவங்கள ஃபேப்ரிக்கை சூஸ் பண்ணுற அளவுக்கு வைங்க. ஏன்னா என்றைக்குமே இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம போட்டு ஸ்டிச் பண்ணி தொங்க போட்டு வீட்டில் தொங்க போடுறதுல ஒரு பிரயோஜனமும் இருக்காதுங்க. அதனால் ஃபேப்ரிக்கை சூஸ் பண்ணுற அளவுக்கு உங்கள் கஸ்டமரை கொண்டு வாங்க. ஒன் டைம் உங்கள்கிட்ட ஃபேப்ரிக்கை சூஸ் பண்ணிவிட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கனாலே அடுத்தடுத்து வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஃபேப்ரிக் வந்துச்சுன்னா சொல்லுங்கன்ற மாதிரி போயிடுவாங்க. இப்படி உங்கள் சர்க்கிளில் இருக்க ஒரு 50 பேரை கண்டிப்பாக இதில் நீங்கள் பிடிச்சிங்க. ஸ்பெஷலாக வந்து காலேஜ் பிள்ளைங்கன்னு இருப்பாங்க, அவங்கள எவ்வளவுக்கு உங்களால் இதை மாதிரி பேசியோ ஏதோ ஒன்று அவங்க உங்களை கைக்குள்ளேயே வச்சுக்கோங்க. அவங்கள எக்காரணத்தை கொண்டு விட்டுறாதீங்க. வித்தவுட்டு மணி இல்லாமல் எதுவுமே கொடுக்காதீங்க. வித்து மணி, அதாவது பணம் கையில் வாங்காமல் எந்த ஒரு கிரெடிட்டுக்கும் கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவு பணம் வாங்கிட்டு கொடுத்துருங்க. ஓகேங்களா? இதுக்கு எடுத்தோடனே சில பேர் நம்மளை, ஏக்கா இதுக்கு நான் பேண்ட் எடுக்கணுக்கா, சால் இதுக்கு மேட்சாக எடுக்கணுக்கா, அந்த மாதிரி கான்செப்ட் இருக்கும் இல்லையா? மொதல் இந்த கான்செப்டை நீங்கள் உடச்சிருங்க. ஃபஸ்ட்டு எது எடுத்தாலும் எல்லார் வீட்லேயும் காமனாக என்ன இருக்கும், ஒயிட் கலர் பேண்ட் இருக்கும், பிளாக் கலர் பேண்ட்டு, இந்த ரெண்டு பேண்ட்டுமே எல்லார் வீட்லேயும் காமனாக இருக்கும். முடிஞ்ச அளவு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அதுக்கு ஏற்ற மாதிரியே ஃபேப்ரிக்கை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி வைங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க நான் சொன்னேன் இல்லை ஒரே மெத்தடு, அந்த மெத்தடு இருக்கும்போது அதே மாதிரி ஃபாலோ பண்ணி அடுத்த அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்னொரு டாப்ஸ் அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு 50 பேரை நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் டைம் எடுத்துங்க. ஒன்றுமே இதில் வந்து தோற்று போகிறதில்ல. ஏற்கனவே ஆல்ரெடி நடந்துக்கிட்டு தானே இருக்கும் உங்கள் பிஸ்னஸ். அதுபோல் இது வந்து பார்ட் டைமாக போயிட்டுருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது ஒன் இயர் ஒரு 50 பேரோ ஒரு 100 பேரோ உங்களால் எவ்வளோ பிடிக்க முடியுமோ அவ்வளோ பிடிச்சி உங்கள் கைக்குள்ளே வச்சுங்க. முடிஞ்ச அளவு ஃபேப்ரிக்கு அனுப்பி அவங்கள்ட்ட ஆர்டர் எடுக்கிற மாதிரியே நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
இதில் நான் ஃபேப்ரிக்கை வாங்கணுமா அப்படின்னா தயவு செய்து நீங்கள் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஃபேப்ரிக்கே வாங்கவே வாங்காதீங்க. ஏற்கனவே ஃபேப்ரிக் ஸ்டோர் இருக்கும் இல்லையா, அங்கே அவங்க ஸ்டேட்டஸு இதெல்லாம் போடுவாங்க இல்லையா, அப்போ அவங்கள்ட்ட ஃபோட்டோஸ் கேளுங்க. நீங்கள் அந்த ஃபோட்டோஸை இருக்க கஸ்டமருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஷேர் பண்ணி முடிஞ்ச அளவு வாய்ஸ் மெசேஜ் அதோடய அனுப்பி விட்ருங்க. அப்பா இந்த மாதிரி ஃபேப்ரிக்லாம் இருக்குப்பா, ரெடியாக இருக்குப்பா, உங்களுக்கு ஏதாவது டாப்ஸ் இந்த கலர்ஸில் ஏதாவது டாப்ஸ் வேணும்னா நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்ப்பா, உங்களுக்கு ஏதாவது டாப்ஸ் வேணும்னான்ட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜ் நல்லா பேசி அதோடய அனுப்பிடுங்க. சப்போஸ் ஃபேப்ரிக்கு ஸ்டோருக்கு நீங்கள் டேரெக்டாக போய் ஒவ்வொரு கலரும் தனித்தனியாக எடுங்க. எல்லா ஃபேப்ரிக் ஸ்டோர்லேயும் இது அலௌடு. எடுத்து அதை மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அனுப்பிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிடுங்க. கண்டிப்பான முறையில் ஒரு 50 பேரில் ஒரு 25 பேர் உங்கள்கிட்ட.